தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுடைய உழைப்பு, அவர் மீது நம் மக்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கை, திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, எல்லோருக்கும் எல்லாம், எல்லோருக்கும் எல்லாம் நாங்கள் நாங்கள் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதை முழுமையாக நிரூபித்தது. தொடர்ந்து நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று சொல்வது இல்லாமல் ஏதோ நாங்கள்லாம் அமைச்சர்களாக இருக்க வேண்டிய திராவிட மாடல் அமைச்சர் இருக்கின்ற தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்னும் பல்வேறு திட்டங்களை இந்த மக்களுக்காக செய்ய காத்து கொண்டிருக்கின்றார். அந்த திட்டங்களும் மக்களுக்கான நல்ல திட்டங்களும் இனி தொடர்ந்து அடுத்த ஐந்து வருடமும் அது தொடர்ந்து கிடைக்கின்ற வண்ணம் ஒரு ஊக்கத்தை தரக்கூடிய ஒரு வெற்றியாகவும் இந்த வெற்றி. நாங்கள் யாரு வேணாலும் போட்டியிடலாம், வாருங்கள் என்று தான் சொல்றோம். ஜனநாயக ஒரு மிகப்பெரிய ஒரு நமக்கான ஒரு அரசியல் என்று வரும்போது, ஜனநாயகம் என்று பொழுது ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு முதல் இயக்கமாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம். அந்த ஜனநாயகத்தின் அடிப்படையில் யார் வேணாலும் போட்டி போடலாம் என்ற வகையிலே தான் போட்டி போட்டோம். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு இயக்கமும் போட்டி போட்டு தான் நாங்கள் என்னன்னு தெரியல, அவங்க அவங்களுக்கு ரிசல்ட் முன்னாடியே தெரிஞ்சிச்சா இல்லை என்னன்னு தெரியல. இந்த முறை போட்டி கூட அவங்க போடவில்லை. மக்களை சந்திக்கின்ற அளவுக்கு கூட அவர்களுக்கான ஒரு நம்பிக்கை தாங்கள் இழந்து விட்டதாகத்தான்
அண்ணாமலை சொல்லியிருக்காரு, நாம் தமிழர் வாங்கியிருக்க ஓட்டு வந்து பெரியார் பேச்சு வந்து பிரதிபலிக்கல, அதனால நாம் தமிழர் எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்குன்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
அது அவங்களுக்குள்ள பேசி தீர்த்துக்கலாம். நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுடைய உழைப்பு, அவர் மீது நம் மக்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கை, திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, எல்லோருக்கும் எல்லாம், எல்லோருக்கும் எல்லாம் நாங்கள் நாங்கள் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதை முழுமையாக நிரூபித்தது. தொடர்ந்து நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று சொல்வது இல்லாமல் ஏதோ நாங்கள்லாம் அமைச்சர்களாக இருக்க வேண்டிய திராவிட மாடல் அமைச்சர் இருக்கின்ற தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்னும் பல்வேறு திட்டங்களை இந்த மக்களுக்காக செய்ய காத்து கொண்டிருக்கின்றார். அந்த திட்டங்களும் மக்களுக்கான நல்ல திட்டங்களும் இனி தொடர்ந்து அடுத்த ஐந்து வருடமும் அது தொடர்ந்து கிடைக்கின்ற வண்ணம் ஒரு ஊக்கத்தை தரக்கூடிய ஒரு வெற்றியாகவும் இந்த வெற்றி.
யாரு வேணாலும் போட்டியிடலாம், வாருங்கள் என்று தான் சொல்றோம். ஜனநாயக ஒரு மிகப்பெரிய ஒரு நமக்கான ஒரு அரசியல் என்று வரும்போது, ஜனநாயகம் என்று போது ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு முதல் இயக்கமாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம். அந்த ஜனநாயகத்தின் அடிப்படையில் யார் வேணாலும் போட்டி போடலாம் என்ற வகையிலே தான் போட்டி போட்டோம். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு இயக்கமும் போட்டி போட்டு தான் நாங்கள் என்னன்னு தெரியல, அவங்க அவங்களுக்கு ரிசல்ட் முன்னாடியே தெரிஞ்சிச்சா இல்லை என்னன்னு தெரியல. இந்த முறை போட்டி கூட அவங்க போடவில்லை. மக்களை சந்திக்கின்ற அளவுக்கு கூட அவங்களுக்கான அந்த ஒரு நம்பிக்கையை தாங்கள் இழந்து விட்டதாகத்தான்
அண்ணாமலை சொல்லியிருக்காரு, நாம் தமிழர் வாங்கிக்கிற ஓட்டு வந்து பெரியார் பேச்சு வந்து பிரதிபலிக்கல, அதனால நாம் தமிழர் எவ்வளவு ஓட்டு வாங்கிருக்குன்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
அது அவங்களுக்குள்ள பேசி தீர்த்துக்கலாம். நம்ம திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வருகின்ற தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்னும் பல்வேறு திட்டங்களை இந்த மக்களுக்காக செய்ய காத்து கொண்டிருக்கின்றார். அந்த திட்டங்களும் மக்களுக்கான நல்ல திட்டங்களும் இனி தொடர்ந்து அடுத்த ஐந்து வருடமும் அது தொடர்ந்து கிடைக்கின்ற வண்ணம் ஒரு ஊக்கத்தை தரக்கூடிய வெற்றியாகவும் இந்த வெற்றியாகும். யாரு வேணாலும் போட்டியிடலாம், வாருங்கள் என்று தான் சொல்றோம். ஜனநாயக ஒரு மிகப்பெரிய ஒரு நமக்கான ஒரு அரசியல் என்று வரும்போது, ஜனநாயகம் என்று போது ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு முதல் இயக்கமாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம். அந்த ஜனநாயகத்தின் அடிப்படையில் யார் வேணாலும் போட்டி போடலாம் என்ற வகையிலே தான் போட்டி போட்டோம். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு இயக்கமும் போட்டி போட்டு தான் நாங்கள் என்னன்னு தெரியல, அவங்க அவங்களுக்கு ரிசல்ட் முன்னாடியே தெரிஞ்சிச்சா இல்லை என்னன்னு தெரியல. இந்த முறை போட்டி கூட அவங்க போடவில்லை. மக்களை சந்திக்கின்ற அளவுக்கு கூட அவங்களுக்கான அந்த ஒரு நம்பிக்கையை தாங்கள் இழந்து விட்டதாகத்தான்
அண்ணாமலை சொல்லியிருக்காரு, நாம் தமிழர் வாங்கிக்கிற ஓட்டு வந்து பெரியார் பேச்சு வந்து பிரதிபலிக்கல, அதனால நாம் தமிழர் எவ்வளவு ஓட்டு வாங்கிருக்குன்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
அது அவங்களுக்குள்ள பேசி தீர்த்துக்கலாம். நம்ம.